எழுத்தாளர் s Ramakrishnan அவர்கள் எழுதிய சிறிது வெளிச்சம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து உங்கள் இளமைக்கு ஒரு சவால் அப்படின்ற ஒரு தலைப்பு கீழே ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு வரிக்குள்ளே உங்களால் வந்து ஒரு கதை எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து அவருக்கு வந்து ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கு எஸ்ரா அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க, எதுக்கு நிச்சயம் முடியும், பட் ஆனால் ஏன் வந்து ஒரு வரிக்குள்ளே எழுதணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இல்லை இப்போலாம் வந்து காலம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு, எல்லாமே வந்து ரொம்ப பெரிய கதைகள்லாம் வந்து படிக்கிறதில்ல, அதனால வந்து ஒரே ஒரு கதையில் ஒரே ஒரு வரிக்குள்ளே உங்களால் ஒரு கதை எழுதி முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக இப்போ இந்த மாதிரி கேட்டவர் வந்து 1980க்கு அப்புறம் பிறந்தவராக தான் இருப்பார். சில விதிவிலக்கு இருக்கும், பட் ஆனால் இந்த மாதிரி வந்து ஸ்பீடாக வந்து நான் படித்து முடிக்கிற மாதிரி ஒரே வரியில் எனக்கு ஒரு கதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவர் 1980க்கு அப்புறம் பிறந்தவங்கள தான் இருப்பாங்க, அதுக்கு முன்னாடி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி அவங்களோட வயசை வந்து நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 10 கொஸ்டின் வந்து சொல்லியிருக்காரு. இந்த 10 கொஸ்டினில் வந்து அவர் அடங்கினார்னா கண்டிப்பாக வந்து அவர் 1980க்கு அப்புறம் தான் பிறந்திருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன 10 கொஸ்டின்னா, நீங்கள் கையில் கடிகாரம் கட்டுவது இல்லையா? சட்டை பையில் பேனா வைத்துக் கொள்ள மாட்டீர்களா? டெய்லரிடம் உடைகள் தைத்து போடும் பழக்கம் அற்றவரா? பண அட்டைகளை மட்டுமே பயன்படுத்துபவரா? சினிமா டிக்கெட், ரயில் டிக்கெட் போன்றவற்றை இணையதளத்தில் மட்டுமே முன்பதிவு செய்பவரா? மொபைல் ஃபோனை கண்ணில் பார்த்த மாத்திரம் அது என்ன வகை ஃபோன், மாடல் எண் என்று உங்களால் சொல்ல முடியுமா? சினிமா தியேட்டரில் கட்டாயம் பாப்கார்ன் சாப்பிடுவீர்களா? கேர்ள் ஃப்ரெண்ட் அல்லது பாய் ஃப்ரெண்டை வீட்டுக்கு அழைத்து வந்து பேசுவீர்களா? பாக்கெட்டில் கர்ச்சீப் சீப் வைத்துக்கொள்ளும் பழக்கம் இல்லையா? கம்ப்யூட்டர் கேம் அல்லது வீடியோ கேம் விளையாடுவதில் ஈடுபாடு கொண்டவரா? இந்த 10 கேள்விகளுக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஆம்னு சொல்கிறாங்களோ, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ, அவங்களாம் வந்து 1980க்கு அப்புறம் பிறந்தாங்க. அவங்கள மாதிரி ஒரு ஆள் தான் வந்து இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. அது என்ன கேள்வினா, ஒரே வரியிலே எனக்கு கதை எழுதி கொடுங்க, இப்போலாம் வந்து உலகம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா அதுக்கப்புறம் இதை சொல்லிட்டு வந்து ஒரே ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா வந்து what is it அப்படின்னு சொல்லி ஒரு குறும்படம். ஸோ அது வந்து ஒரு 5 நிமிஷம் ஓடுற படம். கிரேக்க தேசத்தை சேர்ந்தவர் தான் வந்து அதை வந்து இயக்கியிருக்காரு. அது வந்து 5 நிமிஷம் ஒரு ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லிட்டு அந்த படத்தோட பேர் வந்து what it is அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட கதையவே சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா வந்து படம் வந்து ஒரு வீட்டு தோட்டத்தில் வந்து தொடங்குது. ஒரு புல்வெளிக்கு நடுவில் வந்து ஒரு அப்பா பையன், ஒரு வயசான அப்பா ஒரு பையன். அந்த பையன்கிட்ட வந்து ஒரு மரத்தில் வந்து ஒரு குருவி உட்காருது. அப்போ வந்து அந்த பையன்கிட்ட வந்து அப்பா கேட்குறாங்க, அது என்னப்பான்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து குருவி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மறுபடியும் கேட்குறாங்க, குருவின்றான். மூணாவது வாட்டி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குருவிப்பா, நான் எத்தனை வாட்டி உங்கள்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறான், திட்டுறான், ரொம்ப எரிச்சலாக ஆகுறான். உடனே வந்து மறுபடியும் என்னென்னா வந்து அப்பா வந்து மௌனமாக இருந்துட்டு கொஞ்சம் அவனை வந்து அந்த ரூம்குள்ளே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனோடனே வந்து அங்கே ஒரு டைரி இருக்குது. அது வந்து அப்பா எழுதி வச்ச டைரி. அவரோட சின்ன பிள்ளையில தான் மகன் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருந்தப்போ. ஸோ அதில் வந்து ஒரு தகவல் மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னோடய பையனுக்கு வந்து ஒரு 3 வயசு இருக்கும்போது இதே மாதிரி தான் நான் வந்து ஒரு பார்க்குக்கு வந்து கூட்டிகிட்டு போனேன். அங்கே வந்து என் பையன் வந்து ஒரு குருவி வந்துச்சு. அந்த குருவி அது என்னன்னு கேட்டான். நான் குருவின்னு சொன்னேன். செகண்ட் டைம் கேட்டான், நான் குருவின்னு சொன்னேன். மூணாவது முறையும் கேட்டான், நான் குருவின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட 21 முறை கேட்டான், நான் குருவின்னு தான் சொன்னேன். எனக்கு எந்த கோபமுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மகன் வந்து ரொம்ப எமோஷன் ஆகிறான். ஓ, நம்ம அப்பாவுக்கு வந்து இவ்வளோ பொறுமை இருந்திருக்கு நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்போ. ஆனால் நம்ம அப்பா ஒரே கேள்வியை 2-3 வாட்டி கேட்டோன்னே ஏன் நமக்கு பொறுமையே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து அந்த கதை வந்து முடிச்சிருக்காங்க. அதை முடித்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு 2 வரி சொல்லியிருக்காங்க. என்னென்னா, டைரியை படித்து முடித்த மகன் அப்பா போல ஏன் பொறுமையாக தன்னால் பதில் சொல்ல முடியவில்லை என்று உணர்ந்தவன் போல அப்பாவின் தலையை கோதி அவரை கட்டிக்கொள்கிறான். அத்துடன் படம் முடிகிறது. முதியவர்களின் கேள்விகள் அறியாமையிலிருந்து எழுவதில்லை, மாறாக ஆதங்கத்தில், இயலாமையில், பயத்திலிருந்தே உருவாகிறது என்பதை நாம் ஏன் மறந்து போனோம் என்பதை இந்த படம் நினைவூட்டுகிறது. முதியவர்களின் கேள்விகள் அறியாமையில் இருந்து எழுவதில்லை, மாறாக ஆதங்கத்தில், இயலாமையில், பயத்தில் இருந்தே உருவாகிறது என்பதை ஏன் நாம் மறந்து போனோம் என்பதை இந்த படம் நினைவூட்டுகிறது அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரியை வந்து முடிக்கிறாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால், நேரம் இருந்தால் அந்த புத்தகம் படிங்க. நன்றி.